அருளுடன் நிறைந்த அய்யப்பனுக்கு சரணம், சரணம். மலையின் அமைதியை உடைக்கும் அந்த ஓர் நாதம். சரணம் சரணம் ஐயப்பா. மாலை அணிந்த பக்தர்கள் காலடியில் தோன்றும் ஒவ்வொரு கல்லிலும் கேட்கும் ஓர் ஜெபம். சரணம் சரணம் ஐயப்பா. முழு உடம்பும் சோர்ந்தாலும் மனம் மட்டும் உறுதியாக முன்னேறும். அந்த ஓர் நம்பிக்கையால், ஐயப்பா அருளால். பசுமையான காடு, சாலையில் எழும் காற்றின் இசை, தொலைவில் கலங்கும் மணி ஒலி, அனைத்தையும் இணைக்கும் ஒரு மந்திரம். சரணம் சரணம் ஐயப்பா. உயர்ந்த சபரிமலையில் அந்த புனிதமான மேல்படியை எட்டும் நேரத்தில் இதயம் முழுவதும் ஒலிக்கும் ஒரு சொல், சுவாமியே சரணம் ஐயப்பா. நீங்களும் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.